நம்மை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் மூன்றாவது சூரா சூரை ஆலி இம்ரான் உடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து ஆரம்பித்து சூரை ஆல இம்ரான் முழுமையாக முடித்தோம். அல்ஹம்துலில்லா. பல வசனங்கள், பல சட்டங்கள், பல செய்திகள் பதர் போரை பற்றி வந்தது, உஹது போரை பற்றி வந்தது, கிறிஸ்துவர்களுடன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி விவாதித்தார்கள் அந்த விஷயங்கள் வந்தது. அதிலிருந்து ஒரு வசனம் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் கேட்போம். ஒரு நம்பிக்கையுடன், ஒரு ஆதரவுடன் இந்த வசனத்தை பற்றி பேசினதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாழ்க்கையில் நான் அல்லாஹுக்காகவே எல்லாரையும் நேசிக்கின்றவனாக மாற வேண்டும். கேட்கின்றவர்களும் அவ்வாறே இனிமே யாரை நேசித்தாலும் அல்லாஹுக்காக நேசிக்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், குல். குல்னா என்னங்க? சொல்லுங்கள். காலா சொன்னான், யகூலு சொல்கின்றான், குல் சொல்லுங்கள். எங்கெல்லாம் குரான்ல குல் வந்தால் சொல்லு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்காக சொல்லுங்கள் சொல்லுவோம். குல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, அல்லாஹ் சொன்னா குல், அந்த வார்த்தையை விட்டுடலாம் இல்லை. எங்கேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தை வார்த்தையை விடலை. சொல்லுங்க, நான் போய் சொல்கிறேன், போய் முத்தவல்லி சாப்பிட்டு சொல்லுங்க, அந்த மாதிரி டீ வந்து சூடாக இருக்கட்டும். அப்போ வர்றவங்க என்ன சொல்லுவாங்க? எனக்கு சொன்னார் முத்தவல்லி சாப்பிட்டு அப்படி சொல்லுங்கள், முத்தவல்லி சாப் டீ சூடாக இருக்கணும் அவ்வளோதானே சொல்லுவாங்க. ஆனால் ரசூலுல்லா குரானில் ஒரு வார்த்தை கூட விடலை. குல் அல்லாஹ் சொன்னால் அந்த குல் கூட அப்படியே இருக்குது. இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாவை நேசிப்பவர்களாக இருந்தால். இருக்கிறோமா? இருக்கிறோமா? மனசை தொட்டி கேட்கலாம். இது வரைக்கும் இருந்தோமா? இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் மர்உ இதா அஹப்ப ஷையன் அக்ஸர திக்ரஹு. ஒருவர் ஒரு விஷயத்தை நேசித்தால் அதை பற்றி அதிகமாக நினைவு கூறுவார், அதை பற்றி அதிகமாக பேசுவார். ஒருத்தர் வந்து அந்த கிரிக்கெட்டரை பற்றி, கிரிக்கெட்டரை நேசிக்கிறவர், இது என்ன ஆனாலும் அதான் பேசுவார். தோனிங்க தோனிங்க தோனி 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 பேசுகிறான் இல்லை. அப்போ அவனுக்கு வந்து அவன் நேசிக்கிறான் தோனியை. காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஒரு தடவை கூட அல்லாஹ்வுடைய பேரை வரலைன்னு சொன்னால் நாம் அல்லாஹ்வை நேசிப்பவர்களா?
இல்லை. காரணம் என்ன? நம்முடைய ஈமானுடைய பலவீனம். ஈமான் இருந்தால், ஈமான் உண்மையான ஈமான் இருந்தால் நாம் எப்படி இருப்போம் தெரியுமா? வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா, மோமின்கள் அல்லாவை அதிகமாக நேசிப்பார்கள். பிரச்சனை என்ன நமக்கு? நாம எந்த விஷயத்தை நாம நேசிப்போம்? கொஞ்சம் கவனிச்சு சொல்லுங்க. ஏதாவது நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லி ஆதரவு இருந்தா, ஹோப் இருந்தா அதை நாம நேசிப்போம். அழகை நாம நேசிப்போம். நாம நேசிக்கிறது எதை அதிகமாக? மனசோடு நாம இல்லை, யாரோ. ஆ, நாமன்னு சொன்னா பணத்தை. The most beloved thing for your heart is பணம். பொய்யா உண்மையா? Your account has been credited. வா, அல்ஹம்துலில்லாஹ். மாதம் ஆரம்பத்தில் சேலரி கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்ன மகிழ்ச்சி. பேங்க் அக்கௌண்ட் மூணு லட்சம் இருக்குது, நிம்மதி. முப்பது லட்சம் இருக்குது, நான் தான். மூணு கோடி இருக்குது, தனி சந்தோஷம். முகத்தில் பார்க்கணும் அந்த சந்தோஷம். சாஃப்டாக இருப்பார், திட்ட மாட்டார், யார்ட்டையும் சண்டை போட மாட்டார். என்ன சந்தோஷத்தில் இருக்கிறாரு? என் பணம் என்கிட்ட இருக்குது. ஒன்று நாம் பணத்தை நேசிக்கிறோம், அல்லது நாம் பாவத்தை நேசிக்கிறோம். ஒன்று பணம், அல்ல பாவம், அல்ல பெயர், அல்ல புகழ், அல்ல பெருமை, அல்ல பேய். எல்லாத்துலும் பா பணம், பா பாசம் இல்லை, பாவம். பணம், பாவம், பெயர், புகழ், பெருமை, பேராசை, பேய். ஏழு பா. ஏழு பா இருந்தால் பைத்தியம் ஆயிடும், போதும். இந்த இந்த விஷயங்களை தான் நாம் நேசிக்கிறோம்ல. காரணம் என்ன? இந்த விஷயங்களிலிருந்து நமக்கு ஏதோ கிடைக்க போகுதுன்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். பாவம் செய்தால் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், என்னுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகும்னு சொல்லி நினச்சி பாவத்தின் பின்னால் நாம் போகிறோம். ஆசைக்கு பி ஆசை பின்னால் போகிறது தவறு இல்லைங்க. அல்லாஹ் தான் அந்த ஆசையை வச்சிருக்கான். ஆசை வச்சாதான் நம்ம போய் சாப்பிடுவோம். ஆசை இருந்தால் தான் நம்ம மனைவியோடைய ஹக்கு சரியாக கொடுப்போம். ஆனால் அல்லாஹு தாலா அல்லாவை மாறு செய்து அந்த ஆசைகள் பின்னால் போகக்கூடாது. இப்போ நம்ம இந்த பைத்தியம் நமக்கு பிடிச்சிருக்கு. பணம் தான் வேணும், புகழ் தான் வேணும். ஏன்? பணத்தால் தான் எனக்கு எல்லாமே கிடைக்கிறது, புகழால் தான் எனக்கு கிடைக்கிறது, மக்கள் எனக்கு பாராட்டினாங்க தான் எனக்கு எல்லாமே கிடைக்கிறதுன்னு சொல்லி ஒரு பைத்தியம். கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாம். பணம் தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம்ல. இப்போ நான் நிற்கிறேன், பணத்தால் எனக்கு கிடைத்தது என்ன? இந்த தொப்பி, இந்த மோதிரம், கண்ணாடி, ஜிப்பா, இந்த ஆடை, இந்த தொப்பி, இந்த கண்ணாடி, இந்த ஜிப்பா, இதான் எனக்கு பணத்தால் கிடைத்தது.
பணம் எனக்கு கொடுக்க முடியாத விஷயங்கள் என்ன தெரியுமா? என் தலையில் இருக்கிற முடி. பணத்தால் வாங்க முடியுமா? என்ன வேணாலும் சர்ஜரி பண்ணிருங்க, நேச்சுரல் ஹேர் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி வரவே வராது. ஏன் புத்தி வேலை செஞ்சிச்சு இல்லை, நின்று தொலை வச்சோம், எங்கேருந்து ஆயத்து வருதுன்னு தெரியல, வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்கு. அந்த புத்தி கோடி கணக்கில் செலவு செஞ்சால் கூட அந்த புத்தி வாங்க முடியுமா? முடியாது. ரெண்டு கண்கள் வேலை செய்யுது பாருங்க, பணத்தால் வாங்க முடியுமா? முடியாது. லைனில் நில்லுங்க, எந்த ஒரு கண்ணு வாங்கி கூட ஆப்ரேஷன் பண்ணுங்க, இப்போ இருக்கிற கண்களை போல வரவே வராது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தோன்னு சொன்னால் பணத்தால் கிடைத்தது zero point zero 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 one, அல்லாவால் கிடைக்கிறது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது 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 ஒம்பது. இது தெரிந்தவர்கள் மோமின்கள். அதற்காக மோமின்கள் அல்லாவை தான் அதிகமாக நேசிப்பார்கள். நமக்கும் அது தெரியுது. அவன் நாம என்ன மறந்துடுறோம்னு சொன்னால், அல்லாஹ் வந்து எல்லாமே படைத்து விட்டுட்டான், பணத்துடைய கையில் நமக்கு கொடுத்துட்டான் அல்லாஹ். சா உனக்கு நான் உருவாக்கிட்டேன், பணத்தை நான் உருவாக்கிட்டேன், பணத்தை வச்சுட்டு நீ வாழ்ந்துருன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அந்த மாதிரி அல்லாஹ் விடலை. அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான், உதவி செய்து கொண்டே இருக்கின்றான். இப்போ வாங்க அந்த ஆயத்துக்கு. குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹா, நீங்கள் அல்லாஹ்வை விரும்பவர் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால், அல்லாஹ்வை நாம் நேசித்தா நமக்கு அல்லாஹ்க்கு ஏதாவது கிடைக்குமா? அல்லாஹ்வை நாம் நேசித்தா ஏதாவது கிடைக்குமா? அல்லாஹ்வை நேசித்தா நமக்கு கிடைக்கும். புரியுதா புரியலங்க? நான் என் பிள்ளையை நேசித்தா அவனுக்கு கிடைக்கும், என் பிள்ளை எனக்கு நேசித்தா அதுவும் அவனுக்கு தான் கிடைக்கும். நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறது எதுக்கு? அல்லாஹ்ட்டேருந்து வாங்குறதுக்காக தான் நாம் நேசிக்கிறோம். புரியுதாங்க? அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை அழகாக ஆயிடும். இந்த உலகத்திலையும் சந்தோஷமாக வாழலாம், மறுமை வாழ்க்கை கூட அழகாகிவிடும். யாருக்கு யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அல்லாஹ் நமக்கு நேசிக்க வேண்டும். அதுக்காக தான் நாம் வந்து அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் சொன்னா, நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், நான் எப்படி வாழுறேனோ அந்த மாதிரி வாழுங்கள். யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டான். அல்லாஹ் வாழ்க்கை கொடுத்ததுக்கு பிறகு அல்லாஹ் நமக்கு அவனுடைய உதவியும் கொடுத்துட்டான். உலகம் வாழ்றதுக்கு வாழ்க்கையும் கொடுத்துட்டான், வாழ்றதுக்கு வாழ் வாழ்வாதாரம் அந்த விஷயங்களும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான். அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு கரெக்டாக கிடைக்கணும்னு சொன்னால் சரியான முறையில் நாம் இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரவுப் பாய் வந்து பிரியாணி வச்சுருக்கிறார்.
சொல்கிறார், வசீம் ஹசரத் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பிரியாணி சாப்பிடுங்க. பிரியாணியும் கொடுத்துட்டாரு. ஆனால் அவர் ரூட் சொல்கிறார், இப்படி போங்க, அந்த பள்ளிக்கட்டு இருக்குது, அதுலேருந்து ஏறி போங்க, போனால் பிரியாணி கிடைச்சிரும். அந்த பள்ளிக்கட்டில் ஏறாமல் என்ன கிடைக்கும்? சரி, புரிஞ்சிச்சா? அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அல்லாஹ் நமக்கு படைத்தான். படைத்ததற்கு பிறகு நல்லாக வாழ்வதற்காக, மன்னர்களாக வாழ்வதற்காக. சஹாபா எப்படி வாழ்ந்தாங்க? ஆட்சி எல்லாம் சஹாபா காலத்துல. யாராவது பில்டோசர் எடுத்துட்டு வந்து சஹாபா காலத்துல பள்ளிவாசலை உடைக்க முடியுமா? முடியவே முடியாது. முன்னூத்தி பதிமூணு பேர்கள் போனா வெற்றி அவங்களுக்கு தான். ஏன்? அல்லாஹ் உதவி இறக்கி இருக்கிறான் இல்ல, அந்த உதவி எங்கே இருக்கிறது ரசூலுல்லாக்கு தெரியும். ரசூலுல்லா அந்த உதவியின் பக்கம் தான் போயிட்டே இருப்பாரு. நாம ரசூலுல்லா எப்படி செய்யறாரோ அதே மாதிரி நாம செஞ்சுட்டு இருந்தோம்னு சொன்னா ஒவ்வொரு இடத்திலும் நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய உதவி தான் அல்லாஹ் நமக்கு நேசிக்கிறது. புரிஞ்சிச்சாங்க? நாம என்ன செய்யறோம்? ரசூலுல்லாவை விட்டு நாம வேற திசையில போய் உதவி தேடுறதுக்கு போறோம். அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகாம கிடைக்குமோ அதான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. புரிஞ்சிச்சாங்க? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுகுமுல்லாஹ். அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ் நேசிப்பான் சொன்னா அல்லாஹ் நம்ம மீது கருணை காட்டுவான். அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் எது தேவையோ அது கொடுப்பான். மறுமையில நமக்கு எது தேவையோ அல்லாஹ் அது கொடுப்பான். புரிஞ்சிச்சா? சரி, அல்லாஹ் நமக்கு நேசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். உதாரணம் என்ன? யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். எத்தனை விஷயங்கள் அல்லாஹ் சொல்லலாம். அல்லாஹ் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். யுஅதீகுமுல் மாலா, உங்களை பணம் கொடுப்பான், உங்க நீண்ட ஆயுளை தருவான், உடல் ஆரோக்கியத்தை தருவான். இதெல்லாம் சொல்லாம எத்தனை விஷயங்களை நாம வந்து அது ஒரு பெரிய அருளாக நினச்சிட்டு இருக்கோமோ. என்ன வேணும்? நீண்ட ஆயுள் வேணும், கண்ணு வேணும், சுகர் இல்லாத வாழ்க்கை வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி நாம நினச்சிட்டு இருக்கோம். அல்லாஹ் அந்த வார்த்தைகள் எதுவுமே, அந்த விஷயங்கள் எதுவுமே சொல்லலை. அல்லாஹ் என்ன சொன்னா, யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அர்த்தம் என்ன? பாவங்கள் மன்னிக்கப்பட்டா எல்லா விஷயங்கள் கிடைச்சிரும். அல்லாஹ் மன்னிப்பான் பாவம் சொன்னா என்ன? அல்லாஹ் நமக்கு நேசிக்கிறானா இல்லையா? பயான் கேட்டதுக்கு பிறகு பாவ மன்னிப்பு தேடலான்னு சொல்லி மனசில் வந்துச்சுன்னு சொன்னால், இந்த அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான்னு சொன்னால் நம்முடைய மனசில் பாவ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு போடுவான் அவன். பாவ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி மனசில் வந்துச்சுன்னு சொன்னால் இது அல்லாஹ் புறத்திலிருந்து வந்திருக்கு, பாவ மன்னிப்பு நடந்துச்சுன்னு நினச்சிக்குங்க. யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான்.
நாம பாவங்களை விட்டா அவன் பாவங்களை மன்னிப்பான். நாம பாவங்களை விட்ட உடனே நாம் என்னவா மாறிடுவோம்? சாபிரீனா மாறிடுவோம். இன்னல்லாஹ யுஹிப்பு சாபிரீன். அல்லாஹ் பொறுமையாக இருக்கக்கூடியவர்களை நேசிக்கின்றான். நாம் பாவங்களை விட்டால் நல்லவர்களாக மாறிடுவோம். நல்லவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க குர்ஆன்ல? முஹ்சினீன். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் நல்லவர்களை நேசிக்கின்றான். நாம் பாவங்களை விட்டால் நம்ம என்ன ஆயிடுவோம்? முத்தகீன்களாக மாறிடுவோம், அஞ்சு வாழ்கின்றவர்களாக மாறிடுவோம். அல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் அல்லாஹ்வை பயந்து வாழ்கின்றவர்களுக்கு நேசிக்கின்றான். பாண்ட் பேப்பர் எடுத்துட்டு வாங்க, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பாண்ட் பேப்பர், காஸ்ட்லியான பாண்ட் பேப்பர் எவ்வளோங்க? सबसे महंगा बॉन्ड पेपर कितना? क्या भी ले लेता हूँ इंशाअल्लाह, சைன் போட்டு தர்றேன். பாவங்களை விட்ட உடனே முதல் முதலாக கிடைக்கின்ற அல்லாஹ்வுடைய அருள் என்ன தெரியுமா? என்ன? வணக்கங்களில் ருசி கிடைக்கும். வணக்கங்கள் ருசியோடு வணங்கினாதான் அது வணக்கம். ஏதோ ஃபார்மாலிட்டி. சில பேர் ஒரு ஆயத்து வந்துச்சு, வைன்னஹா வஸ் வைன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியின். தொழுகை இருக்கிறது இல்லை, அந்த தொழுகை வந்து ரொம்ப பாரமாக இருக்கும். இல்லை ஹசரத், நமக்கெல்லாம் தொழுகை பாரமாக இல்லையே, நம்முடைய தொழுகையோட நிலைமை என்ன இருக்குது? தராவியில் நின்றோம் எட்டு முக்காக்கு, என்ன ஆயிடுச்சு? காலையில் நான் என்ன பண்ணேன்? கடைக்கு போனேன், கடைக்கு போனதுக்கு பிறகு அங்கே போனேன், அங்கே அது வரல நாலாயிரம் ரூபாய், அஞ்சு லட்ச அஞ்சு லட்சம் கொடுக்கறதுக்கு பதிலாக நாலு, அல்லாஹு அக்பர். இந்த தொழுகை நான் எட்டு மணி நேரம் தொழுவேன், எந்த ஒரு இதுவும் இல்லை, ஏசியில் நின்றுட்டு இருக்கோம், அப்புறம் போயிட்டு வந்தோமா. எந்த தொழுகை கஷ்டமாக இருக்கும்? கொஞ்சம் கூட சிந்தனை இங்கே எங்கே போகக்கூடாது. அல்லாஹ்வுக்கு முன்னாலே நான் நிற்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, மன் காம ரமதானா ஈமானும் வ இஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமதானுடைய இரவுகளிலே நின்று தொழுறானோ அவன் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். என்னுடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு சொல்லி நான் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்கு முன்னாலே நான் நிற்கிறேன். சிந்தனை போன உடனே திருப்பி எடுத்துகிட்டு வரணும், சிந்தனை திரும்பின உடனே நாம் திருப்பி கொண்டு வரணும். இந்த மாதிரி தொழுது பாருங்க, தொழுகை பாரமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு தொழுகை ராஹத்தா இருக்குது, ஆராம் சரி தள்ளி நில்லுங்க ஒரு மணி நேரம். இது தொழுகை இல்லை, இது அல்லாஹு அக்பர், மன்னிச்சுக்குங்க சொல்லிட்டார் இல்லை, நன்றி செலுத்தணும், அல்லாஹுக்காக தொழணும். சிந்தனைகள் வரும். ஹசரத் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு குர்ஆன் புரியுது. ஹசரத் குர்ஆன் புரியலையே, குர்ஆன் புரியாவிட்டாலும் அல்லாஹ் நான் பாவம் செஞ்சிருக்கேன், உனக்கு முன்னால் நான் நின்றுட்டு இருக்கேன், அல்லாஹ் கால் வலிக்குது, மன்னிச்சிரு அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு மன்னிச்சிரு அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு மன்னிச்சிரு அல்லாஹ். அதே சிந்தனை வந்துட்டே இருக்கும்.
போக போக என்ன ஆகும் தெரியுமா? அவன் நேசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவான். ஆஹா, அப்புறமா பாருங்க தொழுகை எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. அல்லாஹ்வுடைய கையில எல்லாமே இருக்கிறது. இந்த நம்பிக்கை அதிகமாக ஆக ஆக என்ன ஆகும்னு சொன்னா மற்ற எந்த விஷயங்களையும் நாம் நேசிக்க மாட்டோம். டூ மினிட்ஸில் நான் முடிக்கிறேன். நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறதுக்கு ஆரம்பித்தோம்னு சொன்னால் அதனுடைய ஒரு அடையாளம் என்ன? யாரை நேசித்தாலும் அல்லாஹ்வுக்காக தான் நேசிக்கணும். யாரை நேசித்தாலும், தாயை நேசித்தாலும் சரி, தந்தையை நேசித்தாலும் சரி, மகனை நேசித்தாலும் சரி, மகளை நேசித்தாலும் சரி, பள்ளிவாசலை நேசித்தாலும் சரி, யாரை நேசித்தால் யாருக்காக நேசிக்கணும்? அல்லாஹ்வுக்காக தான் நேசிக்கணும். ஏன் நமக்கு தெரிஞ்சிச்சு, நம்முடைய தாய் மனசுல நமக்காக கருணை வைத்தவன் யாரு? அல்லாஹு தாலா. என்னுடைய அப்பாவுடைய சம்பாத்தியத்தில் எனக்காக பர்க்கத் வைத்தவன் யாரு? அல்லாஹு தாலா. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு அல்லாஹ்வை தானே நாம நேசிப்போம். வெளியில நீங்க நிக்கிறீங்க, பிரியாணி கொடுத்துட்டாங்க. யாருங்க கொடுக்குறாங்க பிரியாணி? இல்லை பாய், ரைஹான் சேட் கொடுக்குறாரு. ரைஹான் சேட் கொடுக்குறாரு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த பிரியாணி கொடுக்குறவரே நாம நேசிப்போமா, ரைஹான் சேட்டை நேசிப்போமா? ரைஹான் சேட்டை தானே. சமஜ் மே ஆ கயா? ஆ, என்னங்க இது செல்ஃபிஷாக இருக்குது, அல்லாவுக்காக அம்மாவை நேசிக்கணுமா, அல்லாவுக்காக அப்பாவை நேசிக்கணுமா? அம்மாவுக்கு அம்மாவுக்காக நேசித்தால் அம்மாவுக்கு அவ்வளோ நலம் இல்லை. அம்மாவுக்கு அல்லாவுக்காக நேசித்தா அம்மாவுடைய வாழ்க்கை அழகாகிவிடும். அம்மாவை நான் வெறும் அம்மாவாக பார்த்தா அம்மாவுக்கு எவ்வளோ நேசிக்கணுமோ அவ்வளோ நேசிப்பேன். அம்மாவுக்கு அல்லாவுக்காக நான் நேசித்தால் என்னுடைய தாயோடைய பாதங்களில் என்னுடைய சொர்க்கம் இருக்குன்னு சொல்லி நான் நேசிப்பேன். தாய் ஏதாவது கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, அல்லாஹ்வுக்காக நேசித்தால் அவர்களுடைய பாதங்களுக்கு கீழ் என்னுடைய சொர்க்கம் இருக்கு. அப்பாவுக்கு நான் அல்லாஹ்வுக்காக நேசித்தால் சொர்க்கத்தின் நடுவு நடு கதவு என்னுடைய தந்தை. என்னுடைய தொந்தை தந்தையுடைய துவா வாங்கினேன்னு சொன்னால் நான் சொர்க்கத்தின் நுழைவேன். மகளை அல்லாஹ்வுக்காக நேசித்தால் நான் இந்த மகளை சரியான முறையில் வளர்த்தேன்னு சொன்னால் இந்த மகள் எனக்கு சொர்க்கத்தில் கொண்டு செல்லும். அப்போ நாம் இவர்களுக்கு எல்லாம் அல்லாஹ்வுக்காக நேசித்தால் இவங்களுக்கு நல்லது. புரிஞ்சுச்சாங்க? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். இனிமே நேசித்தால் யாருக்கு நேசிக்கணும்? யாரை நேசித்தாலும் யாருக்காக நேசிக்கணும்? இன்ஷா அல்லாஹ். அது அது நேசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? ஃபத்தபிஊனி, ரசூலுல்லாவை பின்பற்ற வேண்டும். ரசூலுல்லா என்ன காலையிலிருந்து மாலை வரைக்கும் ரசூலுல்லா எது செய்தார்களோ அதே நாம் செய்ய வேண்டும். ரசூலுல்லா எது செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அது நாம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாவுடைய சின்ன சின்ன சுன்னத்துகளை நாம் செய்யணும். ஆமாம், நாம் அல்லாவுக்கு நேசிக்க முடியாது. ரசூலுல்லாவை நேசித்தால் அல்லாவை நேசிப்பதை போலாகும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.